Hi guys, welcome to Aswin Talks. Hindi மக்களிடையே ஒரு கருத்து கணிப்பு எடுக்கப்பட்டிருக்கு. அதை பத்தின வீடியோ தான் இது. என்னன்னா, hindi biggboss சீசன் 18 வின்னர் ஆகிறதுக்கு யாருக்கு அதிகமான சான்ஸ் அப்படிங்கிறது தான் இந்த கருத்து கணிப்போடைய வெளியீடு தான். என்னங்கிறத பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா எல்லா கண்டஸ்டன்ஸோடைய பேருமே இருக்குது. அதுல வந்து நம்மளோட shruthika பேரும் இருக்குது. இதுல யாருக்கு வந்து அதிகமான சான்ஸ் அப்படின்னு சொல்றாங்கனாக்கா விவியனுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்து பார்த்தா நம்ம ரஜத், திக்விஜய், கரண், அவினாஷ் மித்ரா, இதுதான் வந்து டாப் 5 லிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி விட்டுருக்காங்க. இதுக்கு அடுத்து வர முதல் லேடி கண்டஸ்ட் யாரு பாத்தீங்கன்னாக்கா சகத் பாண்டே, அதுக்கப்புறம் நம்மளுடைய shruthika Arjun. இது வந்து இந்த வாரத்துக்கான கருத்து கணிப்பு. மீன்ஸ் வந்து இது நாள் வரைக்கும் ஒரு 50ல இருந்து 60 நாள் வரைக்கும் பிக் பாஸ்ல இருந்திருக்காங்கல்ல, இதோட கருத்து கணிப்பு தான் இது. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இவ்வளவு போட்டியாளர்கள்ல இருந்து நம்ம 6th இடத்துல இருக்க shruthika இன்னும் வர நாட்கள்ல கொஞ்சம் சூப்பரா விளையாண்டாங்கனாக்கா டாப் 3 ஈவன் டாப் ஃபர்ஸ்ட் வரது கூட சான்சஸ் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க சேனலை. Thank you, bye bye.